அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் மக்கள் கருத்துக்கள் உள்ளடங்கிய அறிக்கை ஏப்ரல் மாதம் வழங்குவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக அதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் தலைவர் சட்டத்தரணி லால் விஜயநாயக்க தெரிவிக்கின்றார். அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் மக்கள் கருத்துக்களை ஆராயும் நடவடிக்கைகள் கண்டி மற்றும் கம்பஹாவில் இன்று முன்னெடுக்கப்பட்டன.
அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் மக்கள் கருத்துக்களை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அங்கத்தவர்கள் சிலர் மல்வத்து பீடத்தின் மகாநாயக்கர் திப்பட்டுவாவே சுமங்கல தேரரை சந்தித்தனர். அதனைத் தொடர்ந்து கண்டி மாவட்டத்துக்கான மக்கள் கருத்துக்களை பெறும் நடவடிக்கை மல்வத்து மகாவிகாரையில் ஆரம்பமானது.
இந்த இலங்கையில் இருக்கின்ற சகல மாவட்டங்களுக்கும் வடக்கு கிழக்கு உட்பட செல்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். இதனைத் தொடர்ந்து ஒரு குழு வடக்கு இருக்கிற சகல மாவட்டங்களும் கிழக்கில் உள்ள சகல மாவட்டங்களுக்கும் செல்ல இருக்கின்றது. இன்னொரு குழு ஏனைய மாவட்டங்களுக்கு செல்ல இருக்கின்றது. இவ்வாறாக நாங்கள் எங்களுடைய மக்கள் அபிப்பிராயங்களை பெற்று அந்த அபிப்பிராயங்கள் ஊடாக அரசினால் அமைக்கப்பட இருக்கும் அரசியல் அமைப்பு சபைக்கு அல்லது அரசு பாராளுமன்ற தெரிவு குழு அது எதுவாக இருந்தாலும் எங்களுடைய மக்களுடைய அபிப்பிராயத்தை தொகுத்து எங்களுடைய பரிந்துரையுடன் சமர்ப்ப சமர்ப்பிக்கும்படிதான் எங்களுக்கு பணிப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய வேலை திட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அநேகமாக மார்ச் மாதம் அது அளவில் எங்களுடைய வேலை திட்டங்கள் முடிவுற்று ஏப்ரல் மாதத்தினுள் எமது எமது அறிக்கைகள் சமர்ப்பிக்க சமர்ப்பிக்க நாங்கள் திட்டமிட்டு செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
வடமாகாண சபையினால் அரசியல் தீர்வு திட்டத்தினை தயாரிப்பதற்காக தெரிவு செய்யப்பட்ட குழுவின் முதலாவது கூட்டம் இன்று நடைபெற்றது.
கடந்த மாதம் இருபத்தாறாம் தேதி நடைபெற்ற வடமாகாண சபை அமர்வில் அரசியல் தீர்ப்பு திட்டத்தினை தயாரிப்பதற்கான பத்தொன்பது பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவின் முதல் அமர்வு வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் மற்றும் வடமாகாண சபை அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் ஆகியோரின் இணை தலைமையில் முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது.
இன்று எங்களுடைய வடமாகாண சபையினுடைய அரசியல் யாப்பு சம்பந்தமான முன்மொழிவுகள் சம்பந்தமாக பரிசீலிக்கும் குழு இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. குழு கூட்டம். அதிலே எங்களுடைய பத்தொன்பது உறுப்பினர்களில் பன்னெண்டு உறுப்பினர்கள் சமூகம் அளித்திருக்கின்றார்கள். மிகவும் குறுகிய கால அவகாசம் கொடுத்து கூட அத்தனை பேரும் வந்தது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. நாங்கள் இது சம்பந்தமாக மிகவும் காத்திரமாக சில நடவடிக்கைகளை எடுக்க தீர்மானித்திருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கைகளுக்கு அடிப்படை காரணங்கள், அதனுடைய பின்புலம் என்ன என்பது சம்பந்தமாக சகலவிதமான ஆவணங்களையும் பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுப்பதற்காக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சில சில ஆவணங்களை பெற்றுத் தருமாறும், சரித்திர ரீதியான ஆவணங்களை பெற்றுத் தருமாறும் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து எங்களுடைய கல்வி அமைச்சர் திரு குருகுலராஜா அவர்களுடைய தலைமையில் சில நடவடிக்கைகளை எடுக்குமாறு நாங்கள் கோரியிருக்கின்றோம். வேறு ஆவணங்கள் ஏதாவது எங்களுக்கு தரப்பட இருந்தால் அவற்றை என்னுடைய பிரத்யேக செயலாளரிடம் கையளிக்க கூறியிருக்கின்றேன். இது எத்தனையோ மாதங்கள் இருந்து செய்ய வேண்டிய ஒரு விடயத்தை நாங்கள் ஓரிரு மாதங்களுக்குள் அல்லது ஒரு சில வாரங்களுக்குள் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. என்றாலும் நாங்கள் இதை முறையாக செய்வதற்கு எல்லோரும் தீர்மானம் எடுத்திருக்கின்றோம்.